Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. வெள்ளித்திரையில் எப்போதுமே வந்து பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காத ஒரு இடம். ஏன் அப்படின்னா அங்கு நடக்கக்கூடிய பல்வேறு அப்டேட்டுகள், அப்புறம் திரைப்படம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள், அப்புறம் ஹீரோ ஹீரோயின்களோட வந்து பேட்டிகள், அதை தொடர்ந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப் வரைக்குமே வந்து செய்தியை கவர் பண்ணுற விதமாக இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. சோஷியல் மீடியாவில் வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன நிமிடத்துக்கு நிமிடம் வந்து அப்டேட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரசிகர்கள். அந்த விதத்தில் நேற்று வந்து ஒரு பரபரப்பான சம்பவம் வந்து கோலிவுட்டில் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, திரைப்பட நடிகர் jayam ravi அவர்கள் தனது மனைவி aarthi அவர்களை வந்து விவாகரத்து செய்திருக்கிறார். அபிஷியலாகவே தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வந்து வெளியிட்டிருக்கிறார் jayam ravi. ஏன் jayam ravi இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு, என்ன காரணம்? ரெண்டு பசங்க வந்து அவங்களுக்கு இருக்காங்க. கிட்டத்தட்ட திருமணமாகி 15 வருடங்கள் வந்து கடந்து விட்டீங்க. ஆனால் அதை தாண்டி எதுக்கு இப்போதைக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற ரீதியில் ரசிகர்கள் வந்து தங்களுடைய கருத்தை வந்து வருத்தமாக வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இந்த விவாகரத்துக்கு மூல காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, jayam ravi அவர்களுடைய மாமியார் தான் காரணம் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இப்படி ஒரு ரீசனை வந்து சொல்றாங்க? என்னங்க, ஒரு மாமியார் வந்து தன்னுடைய பொண்ணு வாழ்க்கையை இப்படி பண்ணுவாங்களா? அதுவும் மருமகன்கிட்ட போய் இப்படிலாம் நடந்துக்குவாங்களா? இப்படிலாம் வந்து மருமகனுடைய வாழ்க்கையை வந்து சீரழிப்பாங்களா? என்னங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சினிமா செய்தியாளரிடம் வந்து கிராஸ் செக் பண்ணி விசாரிக்கும் போது அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, jayam ravi அவருடைய மாமியார் வந்து ரொம்பவே வசதியானவங்க, ஒரு பெரும் பணக்காரங்க. அதிலும் குறிப்பாக அவங்க பேர் வந்து சுஜாதா விஜயகுமார். உங்களுக்கு தெரியும், நிறைய டிவி சீரியல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்களையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக ஜெயம் ரவிக்காக பூமி, அப்புறம் அடங்கமறு, அப்புறம் சைரன் இது போன்ற படங்கள்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படங்கள்னால தாங்க வந்து ஜெயம் ரவிக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு விரிசல் வர ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுல வந்து ஒரு பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. என்னடா அந்த படங்கள்னால ஒரு பிரச்சனையா? படம் வந்து எடுக்கிறது வந்து அவங்களுடைய மாமியார், நடிக்கிறது வந்து அவருடைய மருமகன். ஸோ அப்படி இருக்கப்ப இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சுஜாதா விஜயகுமார் அவர்கள் தயாரித்த படங்கள்ல வந்து ஜெயம் ரவியோடைய படங்கள் வந்து ஒரே ஒரு படம் தான் வந்து ஹிட் ஆனிச்சு. ஸோ இதன் காரணமாக மீதி அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே வந்து தோல்வியை சந்திக்கவும் இவங்க பெரும் பொருளாதார நஷ்டத்தை வந்து சந்திக்க ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமாக தன்னுடைய பொண்ணு ஆர்த்திகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, கதை தேர்வில் நீ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு, எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. உடனடியாக இதனை தெரிந்து கொண்ட jayam ravi அவர்கள் என்ன வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை, கதை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன், வர்ற டைரக்டர் என்கிட்ட தான் கதை சொல்கிறாங்க, ஸோ கிரியேட்டர்கிட்ட நான் தான் கேட்குறது வந்து முறை, அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் கேட்டுக்குங்க, அது உங்களுடைய ஒப்பீனியன், நீங்கள் கதை செலக்ட் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணாமல் போங்க. பட் இருந்தாலும் நீ வந்து நான் செலக்ட் பண்ணுற கதையில் வந்து நீ தலையிடாத அப்படிங்கிற ரீதியில் கணவனுக்கும் மனைவிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாத காலமாகவே இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஓடிட்டே இருந்திருக்கு. தொடர்ந்து அவங்க லாஸ்ட்டாக நடித்த அந்த படமும் வந்து பெரும் தோல்வியை சந்தித்ததன் காரணமாக ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்களாம் சுஜாதா விஜயகுமார். இதன் காரணமாக தான் பொண்ணுகிட்ட இதை போய் சொல்ல ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு கடும் மனஸ்தாபம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக அப்போவே வந்து திரைப்பட பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்தாங்க, ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் வந்து விரைவில் விவாகரத்து நடக்க போகுது, இது தொடர்பான செய்திகள் வந்த வண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ ஏன் அப்படின்னா இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் பலர் வந்து நம்பவே இல்லை, இல்லை jayam ravi அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் வந்து எப்போவுமே ஒரு ஸ்டெடியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு லைஃப்பை கரெக்டாக மெச்சூரிட்டி அணுகக்கூடிய ஒரு மனிதர், அவர் இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்க மாட்டார், ஒரு விபரீத முடிவை எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த வேளையில் ஸோ இது வந்து தன் மனைவி வந்து தான் தேர்ந்தெடுக்கிற கதைகளில் தனது தொழிலில் வந்து தலையிடுறாங்க அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே உடன்படாத ஒரு விஷயமா இருக்குது. இதன் காரணமாகவே வந்து நம்ம பிரிஞ்சிடலாம், நீ வந்து கதை கேட்டு நான் அதில் போய் நடிக்கிறோமா அப்படிங்கிற சுச்சுவேஷனை வந்து ஏற்படுத்தக்கூடாது, வந்து ஈகோ பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிற இதில் ஜெயம் ரவியை வந்து சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் jayam ravi அவர்கள் வந்து இந்த aarthi அப்படிங்கிறவங்கள காதலிச்சு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதாவது லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் தான். ஃபர்ஸ்ட்டு jayam ravi அவருடைய காதலுக்கு வந்து jayam ravi வீட்டில் வந்து யாருமே ஓகே சொல்லவே இல்லை. ஆனால் இருந்தாலும் தன்னுடைய பையன் வந்து அந்த பொண்ணை வந்து விரும்புகிறாரு, ஸோ நல்ல குடும்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எடிட்டர் மோகன் அவர்களும் சரி பையனுடைய வாழ்க்கை தான் முக்கியம், பையனுடைய விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியை வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் வந்து ஒரு லவ்லி கப்புலாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு தனியார் வலையொலிக்கு ஒரு நேர்காணலில் கூட சொல்லியிருந்தாங்க, என்ன முழுசாக புரிஞ்சுக்கிட்டது என் மனைவி தான். ஸோ நான் என்ன யோசிக்கிறேன், என்ன திங்க் பண்ணுறேன், நான் என்ன மாதிரி அடுத்து ஸ்டெப் வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அத்தனை பல்சையுமே வந்து தெரிஞ்சு வச்சிருக்கவங்க என்னுடைய மனைவி aarthi தான் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு jayam ravi. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்து வேந்தாங்க, இப்படி ஒரு கப்பல் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ இப்போ வந்து ஒரு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போய் வந்து நிற்கிது. ஆனால் நிறைய ரசிகர்களும் பொதுமக்களும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது குறித்தான ஒரு விஷயத்துல jayam ravi அவர்கள் தன்னுடைய 2 பசங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய நலனையும் கருத்தில் கொண்டு இது போன்ற முடிவுகளை வந்து எடுக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பலர் வந்து எழுதிட்டு வராங்க, சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அது வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப், அதை வந்து நம்ம போய் எட்டி பார்க்குறதும் தவறு. பட் இந்த பிரச்சனை இப்போ தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தீவிரம் பேசப்பட்டு வருது. ஆனால் அதே சமயம் இதற்கு முன்பாக இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமாரும் அவருடைய மனைவியான சைந்தவியும் வந்து விவாகரத்து வந்து வாங்கினாங்க. அதற்கு முன்பாக தனுஷ் அவர்களும் இது போன்ற நாங்கள் பிரியறோம் அப்படிங்கிறதுல வந்து அவரும் வச்சிருக்கிறாரு. ஸோ அதற்கு முன்பாக இன்னும் பல ஜோடிகளை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது போன்ற சிக்கல்களை எப்படி வந்து தீர்க்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஆனால் அதே சமயம் ஒரு செலிபிரிட்டியாக வாழ்க்கையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிற கலைஞர்கள் வந்து தங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாக இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதற்கு அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, விஜய் அவருடைய மாநாடு வந்து இந்த மாதத்திலே நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறாரு. உத்தரவிட்டது மட்டும் இல்லாமல் நேற்று நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு நிர்வாகிகளாம் அழைத்து பேசியிருக்கிறாரு. என்ன மாதிரி ஏற்பாடுகளை செய்ய போறோம், இப்போ காவல்துறைக்கு வந்து நம்ம பதில் மனுலாம் கொடுத்துட்டோம், ஆனால் அவங்களும் ஒரு 33 நிபந்தனைகளோட நமக்கு பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. விரைவில் மாநாட்டை வந்து மிகப்பெரிய வெற்றி விழாவை வந்து நம்ம நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் முதல் மாநில மாநாடு அப்படிங்கிறதுனால யாருமே வந்து கூட்டத்தை பார்த்தா அப்படி வேந்து போகணும், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வந்து பண்ணணும். தயவு செய்து ஒரு சின்ன கட்சி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மட்டும் யாரும் வேச்சிட வேண்டாம். எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் நிறைய பேர்த்த நீங்க அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து உத்தரவிட்டிருக்கிறாராம் விஜய். ஆனா அதே சமயம் விஜய் கட்சிக்கு வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக பல பெரிய கட்சிகள் இருக்கக்கூடிய பல முன்னாள் மாஜிக்கள், அதாவது கட்சியில இருந்தும் அவங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்காத நபர்களை வந்து தன் கட்சிக்கு இழுக்க விஜய் திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல் வந்துச்சு. இது குறித்து நம்ம கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல வந்து முக்கியமா இருக்கிறவர் வந்து அதிமுகவில் தற்போது அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. யார்ப்பா இந்த செஞ்சி ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்கும் போது உங்களுக்கே தெரியும், அவர் வந்து பொலிட்டிக்கல்ல அன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்த வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோலோச்சன ஒரு மனிதர் தான் செஞ்சி ராமச்சந்திரன். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து நெருக்கமானவர், திராவிட இயக்கத்துல பல ஆண்டு காலமா தொடர்ந்து பயணித்தவர். அதன் பிறகு திமுகவில் வைகோ வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த பிரச்சனை வரும்போது வைகோ பக்கம் தன்னுடைய கருத்தை வந்து வலுப்படுத்தினாரு. தொடர்ந்து மதிமுக தொடங்கப்பட்டதில் ஒரு முக்கியம் வாய்ந்த நபராக வந்து செஞ்சி ராமச்சந்திரன் வந்து இருந்தார். வன்னியர் சமூக மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரும் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருக்கிறார் செஞ்சி ராமச்சந்திரன். அது மட்டும் இல்லாம அதன் பிறகு மதிமுக பயணிச்சாரு, அப்புறம் மத்திய இணையமைச்சர் ஆனாரு, அப்புறம் பெரிய பொறுப்புக்கெல்லாம் போனாரு. ஆனா திரும்பவும் வைகோ கூட ஒரு முடன்பட்டு எல் கணேசன் அவர்களும் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களும் மீண்டும் தாய் கழகமான திமுகவிலே வந்து இணைஞ்சாங்க. அதன் பிறகு திமுகவில் வந்து இவருக்குனே ஒரு அணியை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. அது என்ன அணி அப்படின்னா திமுக விவசாய தொழிலாளர் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணியை வந்து இவருக்குனே பிரத்யேகமா உருவாக்கி கொடுத்தாரு கலைஞர் அன்னைக்கு இருந்தபோது. அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கி தந்தபோது இவர் வந்து அந்த பதவியை வந்து தொடர்ந்தார். ஆனால் அந்த பதவியில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, டம்மி போஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு அதிமுகவுக்கு ஜம்ப் பண்ணாரு. அதிமுகவுக்கு ஜம்ப் பண்ண வேகத்தில் அவருக்கு வந்து அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. அதிமுகவில் ஏகப்பட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஒரு அமைப்பு செயலாளர் இருக்காங்க. அதுல ஒரு போஸ்டிங்கா அவருக்கும் ஒரு அமைப்பு செயலாளர் தூக்கி கொடுத்துட்டாங்க. ஆனா இப்போ வந்து அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல வந்து இல்லை. ஆனா இருந்தாலும் இவரை வந்து ஏன் தேர்ந்தெடுக்கிறாரு விஜய் அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படுது. ஏன் அப்படின்னா விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தது போல விஜய்க்கு வந்து செஞ்சி ராமச்சந்திரனா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாரா அப்படின்னு சொல்லி. அதே சமயம் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல முன்னாள் தலைவர்களும் தற்போது வந்து நமக்கு எதுவுமே எந்த அங்கீகாரமே கட்சியில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க வந்து விஜய் கட்சியில் ஐக்கியமாவாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஏற்கனவே அண்ணாமலை இது மாதிரி ஒரு முடிவெல்லாம் வந்து எடுத்தாரு. என்ன அப்படின்னா, மாற்று கட்சியிலிருந்து நிறைய பேர் எங்க பாஜக வந்து இணைவாங்கன்னா நீங்க வேணா பாருங்கண்ணா, என்ன மாதிரி நடக்குங்கண்ணா அப்படின்லாம் வந்து சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எல்லாமே பொட்டி படிக்கையெல்லாம் கட்டிட்டு நேராக போய் லண்டன்ல போய் இன்னைக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ், இந்தியா பாலிடிக்ஸ் எல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு இப்போ போய் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை வந்து லண்டன்ல போய் படிச்சுட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலையுடைய கோரிக்கையை ஏற்று அண்ணாமலைய பேச்சை கேட்டு நிறைய திமுக, அதிமுக பல நிர்வாகிகள், ஏன் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணியே உள்ள போனாங்க. அண்ணாமலை நமக்கு ஏதாவது செய்வாரு, நமக்கு ஏதாவது பெரிய பொறுப்பு கிடைக்கும், ஒரு பெரிய பதவியில் உட்காரலாம், ஒரு வாரியம் கீரியம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி உட்காந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வாரியமும் கிடைக்கல, எந்த ஒரு எம்பி சீட்டு, எந்த ஒரு எம்எல்ஏ சீட்டும் கிடைக்கல. வெளிப்படையாகவே தன்னுடைய கருத்தை வந்து மேடையில் வந்து முழங்கினாங்க விஜயதரணி. எனக்கு வந்து கட்சிக்கு வந்து 8 மாதம் ஆகுது, எனக்கு எந்த பொறுப்புமே கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாமே கேட்டுட்ட நிர்வாகிகள் எல்லாருமே மேடையில் இருக்கவங்க சிரிச்சுட்டு கடந்துட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் அதே சமயம் திமுகவில் வந்து விபி துரைசாமி எப்போவுமே வந்து ஒரு லைம்லைட்டில் இருந்த ஒரு நபர்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு துணை பொதுச் செயலர் அப்படிங்கிற ஒரு பதவியில் வந்து திமுகவில் முக்கியமாக உட்கார்ந்துருந்தாரு. ஆனால் அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, எல்முருகன் பேச்சை கேட்டு நேராக பாஜகவுக்கு ஓடினாரு. பாஜகவுக்கு போய் அங்கே துணைத் தலைவர் பதவி வரைக்கும் வாங்கினாரு. ஆனால் அவருக்கும் பெருசாக எந்த ஒரு சீட்டும் கொடுக்கல, எந்த ஒரு பதவியும் வந்து கொடுக்கல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அப்புறம் திமுகவிலிருந்து வெளியேறிய KP Ramalingam, அவருக்காவது நாமக்கல்ல எம்பி சீட்டு கிடைச்சது. பட் இருந்தாலும் அவர் தோத்து போனார், அது வேற கதை. அப்புறம் இன்னும் பல பேரை சொல்லலாம். அதிமுகவில் வந்து பழம்பெரும் மூத்த அமைச்சராக இருந்தார் ஹண்டே அப்படின்னு சொல்லிட்டு, மருத்துவர், எம்ஜிஆருக்கு மிக மிக நெருக்கமானவர். அதிமுகவை தொடங்கிய காலகட்டத்தில் ஒரு முக்கிய தூணா வந்து இருந்தவர் ஹண்டே அவர்கள். தமிழ்நாட்டின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக வந்து இருந்தவர். ஸோ அப்படி இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் பாஜகவுக்கு ஓடினாரு. அப்புறம் அவருக்கும் பெருசாக பதவியெல்லாம் எதுவும் கொடுக்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு புத்தகம் வெளியீட்டெல்லாம் வெளியிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவுக்கும் போயும் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பதவியும் கிடைக்கல. ஸோ விஜய் கட்சிக்கு படையெடுப்பதன் மூலமாக இவர்கள் பயன்பெறுவார்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.